Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தேவன் இந்த நாளிலே ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 33வது வசனம். மார்க் 4:33. அவர்கள் கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக அவர் இப்படிப்பட்ட அநேக உவமைகளினாலே அவர்களுக்கு வசனத்தை சொன்னார். நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தேடி வந்த ஜனங்களுக்கு அவர் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, நீதியை குறித்து, பரிசுத்தத்தை குறித்து பல காரியங்களை அவர் தம்மை தேடி வந்த ஜனங்களுக்கு அவர் தெரிவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தில் நாம் குறிப்பாக பார்க்கும்போது ஜனங்களுடைய அந்த கெப்பாசிட்டி, அவர்கள் கேட்டறியும் அந்த குவாலிட்டி, அதனுடைய லெவல் தகுந்த மாதிரி தான் அவர் என்ன பண்ணாரு, எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அவர் தன்னுடைய சத்தியத்தை, தன்னுடைய விளக்கத்தை அவர் கூறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். உவமைகளினாலே இப்ப நிறைய எளிதாக ஒரு மனிதன் புரிந்து கொள்ளும் வண்ணமாக அவர் என்ன பண்றாரு, உவமைகளினாலே அவர் கூறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய உவமைகளை நாம் பார்க்கும்போது, அதை மேலோட்டமாக நாம் பார்க்கும்போது அது மிக எளிதாக ஒரு சிறிய குழந்தை கூட அது என்ன பண்ணும், புரிந்து கொள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த உவமைகளிலே நாம் பல செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். அதில் மறைந்திருக்கிற ஆழமான அதிசயங்களை நாம் தியானிக்கும் போது அது மிகவும் பிரமிக்கத்தக்கதாக காணப்படும். அதே போல நீங்க நிறைய வேளையில ஆண்டவரிடத்துல நீங்க கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு நிறைய காரியங்கள் நீங்க வெளிப்படுத்துங்க, நிறைய காரியங்கள் எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, எனக்கு தெரியாத நிறைய காரியங்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல மன்றாடலாம். ஆனால் தேவன் நாம் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் சில காரியங்களை அவர் சிம்பிளாக தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவார், சொல்லுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய அறிவோடு நம்முடைய குவாலிட்டி என்ன, நம்முடைய குரோத் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் என்ன பண்றாரு, நமக்கு அவர் பதிலளிக்கிற தகப்பனாக இருக்கிறார். நமக்கு அறிவிக்காத காரியத்தை என்ன பண்றதில்லை, அவர் நமக்கு சொல்றதில்லை. வசனம் தெளிவா சொல்றது, கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக. அந்த திராணி இதுதான் உன்னால ஜீரணிச்சு கொள்ள முடியும், இதுதான் உன்னால புரிந்து கொள்ள முடியும். அப்ப உன்னுடைய திராணிக்கு தக்கதாக தான் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் பேச மாட்டாருன்னு இல்லை, உன் திராணிக்கு தக்கதாக உன்னோடு அவர் பேசுகிறார். பார்த்தீங்களா? நீங்க நிறைய வேளையில நம்ம சோர்ந்து போகிறோம். ஆண்டவரே ஏன் இப்படிலாம் சம்பவிக்கிறது என்று நீர் எங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டாமா? நான் எத்தனையோ முறை நான் ஜெபிச்சிருக்கிறேன்ல, எத்தனையோ முறை நான் மன்றாடுகிறேன்ல ஆண்டவரே என்று சொல்லி நம்ம பல கேள்விகளை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கலாம். ஆண்டவரே எனக்கு நீங்க சொல்லுங்க, ஒரு அடையாளத்தை காட்டுங்க என்று சொல்லி நிறைய கேள்விகள் நம்ம நாள்தோறும் வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜெபத்துல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் கேட்கலாம். ஆனால் தேவன் வாக்குத்தத்தத்தை தருகிறார். ஆனால் அது எப்படி நம்ம பற்றிக்கொள்ள போகிறோம், அந்த கிரியையை, அந்த பாதையை அவர் நமக்கு சொல்றதில்லை. நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். வசனம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா அந்த முடிவு எப்ப ஆண்டவரே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், நிறைய வேளையில கேட்கிறோம். அந்த ப்ராசஸ் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ப்ராசஸ் அவர் நமக்கு அவர் விரிவாக அவர் தெரிவிக்க மாட்டார். பார்த்தீங்களா? அவர் தெரிவிக்கல. ஏன்னா உன் திராணி அவ்வளோதான், நீ என் மேலே நீ நம்பிக்கையா இரு, நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? தானியேல் கூட ரொம்ப ஜெபம் பண்றார். பல காரியங்களை அவர் வெளிப்படுத்தினார், தேவன் வெளிப்படுத்தினார் தானியேலுக்கு. ஆனால் இன்னும் சில காரியங்களை, ஒரு சில காரியங்களை அவர் வெளிப்படுத்தவில்லை. நீ போய் இளைப்பாரு என்று சொல்லிவிட்டார். பார்த்தீங்களா? நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் அவர். உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்லுகிறவர். அதனால அவருடைய நினைவை வைத்து நம்முடைய நினைவும் நம்முடைய கொஸ்டின்ஸையும் வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது, நம்ம கேட்க முடியாது. பார்த்தீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனோடு உடனாக இருந்த சீஷர்களாலவே முதலாவது ஆண்டவரிடத்துல நிறைய காரியங்கள் அவரால் அறிந்து கொள்ள முடியல. அதனால அவங்களுக்கு திராணிக்கத்தக்கதாக தான் அவருடைய சீஷர்களுக்கிட்டே அவர் என்ன பண்ணார், அவர் தெரிவித்தார். பல காரியங்களை ஷேர் பண்ணான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அந்த 3.5 ஆண்டு காலம் ஊழியம் முடிந்தவுடன் உங்களெல்லாம் என் சகோதரர்கள் என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு, அழைக்கிறார். பார்த்தீங்களா? அப்ப அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு பயணம் ஆண்டவரோடு இணைந்து செல்கின்ற அந்த டைம்ல வரும்போது தான் அவர் என்ன பண்றாரு, பல காரியங்களை அந்த சீஷர்களுக்கு அவர் தெரிவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் நம்முடைய திராணி என்னன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சோதிச்சு பார்க்கிறாரு. நம்ம எந்த அளவுக்கு தேவனோடு ஒரு ஐக்கியப்பட்டு ஒரு உறவோடு அவருடைய சமூகத்தை வாஞ்சித்து அவருடைய வசனத்தின் மேல் நாம் நோக்கமாய் இருந்து அதுல நாம் தியானமாய் இருந்து இரவும் பகலும் அவர் வேதத்துல தியானமாய் இருந்து நாம் அவரோடு ஐக்கியம் செலுத்தும் போது அவர் பல அதிசயமான காரியங்களை, வேதத்துள்ள அதிசயங்களை, தான் செய்கின்ற கிரியைகளை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அன்பின் சீஷனுக்கு யோவானுக்கு அவர் வெளிப்படுத்தினார் அல்லவா பத்ம தீவுல. பார்த்தீங்களா? ஆரம்பத்துல அவர் கேட்கிற திராணிக்கு தக்கதாக சொன்னார். ஆனால் நெருங்கி பழக பழக, இயேசு வண்டியில நெருங்கி வள வர அவர் பல காரியங்களை உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்துவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரே என்று சொல்லி நிறைய வேலையில கொஸ்டின்ஸ் கேட்டு நீங்களே என்ன பண்ணிடாதீங்க, உடைஞ்சு போயிடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்குன்னு முன்குறிச்சதை நிச்சயம் அவர் தருவார். காத்திருங்க, அவருடைய சமூகத்துல காத்திருங்க.
நீங்க எனக்கு இந்த வெளிப்பாடு கிடைக்கலையே, நான் இன்னும் அறிந்து கொள்ளவில்லையே, இன்னும் ஆழமான சத்தியங்களை நான் புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்க தேவையில்லை. உங்கள் திராணிக்கு தக்கதாக அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், உங்களுக்கு போதிக்கிறார். நீங்க எப்ப நீங்க மெச்சூரிட்டியா அந்த புருஷர் அந்த தன்மைக்கு நீங்கள் வரும்போது தேவன் பல காரியங்கள் உங்க வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை மென்மேலும் அது ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இனிமே நான் எதை குறித்து நான் என்ன பண்ண மாட்டேன், நான் புலம்ப மாட்டேன், கலங்க மாட்டேன், நீர் என் மேய்ப்பர், நீர் என்னை வழிநடத்தி செல்வீர் என்று சொல்லி நீங்க நினைக்கணும். ஜெபம் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பா நேசிக்கிற அன்பின் பரலோக தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில இந்த வசனத்தின் மூலமாக எங்கள் மத்தியில பேசுனதுக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கு திராணிக்கத்தக்கதாக நீர் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே வசனங்கள்னால சத்தியங்கள்னால எங்களோடு பேசுகிற தகப்பனாக இருக்கிறீரப்பா. நிறைய வேலையில ஏசப்பா நாங்கள் திகைத்திருக்கிறோம், கலங்கி இருக்கிறோம். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே இதெல்லாம் சம்பவிக்கிறது, ஏன் எனக்கு நீ தெரியப்படுத்திருக்கலாம்ல, ஆண்டவரே ஒரு அடையாளத்தை தந்திருக்கலாம்ல என்று சொல்லி நீங்கள் பல காரியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் எல்லாம் ஏசப்பா நாங்கள் கேட்டிருக்கலாம். ஒரு விசை ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தையும் எங்களுடைய நினைவையும் எங்களுடைய அந்த லெவலையும் நீங்கள் அறிந்த தகப்பனாக இருக்கிறீரப்பா. ஆண்டவரே நீர் அருமையான ஆசிரியர், ஆண்டவரே நீர் நல்ல சிறந்த போதகரப்பா. ஆண்டவரே ஒரு குழந்தைக்கு என்ன தேவை என்பதை அதை அறிந்து அதை சொல்லி கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறீர். ஆண்டவரே அதே போல ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தருகே அமர்ந்து ஆண்டவரே எடுபடாத நல்ல பங்கை தேடின மரியாளை போல உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்கள் ஜெப வேளையில் எங்கள் தியான வேளையில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நெருங்கி சேருகிற வாய்ப்பு கிடைக்கும் போது, நெருங்கி சேருகிற அந்த அனுபவம் கிடைக்கும் போது பல காரியங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி ஆண்டவரே அந்த வெளிப்பாடுகளை எங்கள் வாழ்க்கையில தருகிற தகப்பனாக இருக்கிறப்பா. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த காலைவேளையில் செபிக்கிற ஒருடைய வாழ்க்கையிலும் அப்பேற்பட்ட நம்பிக்கையை நீர் விதைங்க. எந்த சூழ்நிலையும் அவர்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. நீர் உதவி செய்யுங்க. ஆவியானவரே நீர் கிருபையா இருங்க. இந்த நாள் முழுவதும் அவங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.